ஒரு மனிதனின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மது, புகை, குப்பை உணவுகள் போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும். ஒரு மனிதனின் இலக்கை அடைய விடாமல் தடுக்கும் 10 கெட்ட பழக்கங்கள் என்னென்ன அப்படின்னு தெரியுமா? அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. கெட்ட பழக்கங்கள் ஒரு நபரின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சியில் தடைகளை உருவாக்கும். இதனால் அவர்களது இலக்குகளை அடைவதற்கான திறன் குறையும். அதில் நாம முதலாவதாக பார்க்க போகிறது ஒழுக்கமின்மை. இலக்குகளை அடைவதற்கு ஒழுக்கம் அவசியம். முயற்சியில் நிலைத்தன்மையும் திட்டங்களை பின்பற்றுவதற்கும் ஒழுங்குமுறை முக்கியம். இல்லாவிட்டால் ஒரு நபரால் நீண்ட கால இலக்குகளை அடையவே முடியாது. தள்ளி போடுதல். தள்ளி போடுதல் செயலையும் முன்னேற்றத்தையும் தாமதப்படுத்துகிறது. பின்னர் பார்த்து கொள்ளலாம் என்கிற பழக்கம் ஒருபோதும் இல்லை என்ற பழக்கமாக மாறுகிறது. இதனால் மனிதர்கள் தங்கள் பணிகளையும் சவால்களையும் உடனடியாக சந்திப்பதை தடுத்து வெற்றியை நோக்கிய பயணத்தையும் தடுத்துவிடும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது தோல்வி பயம். தவறுகளை செய்து விடுவோமோ என்கிற பயம் ஒரு நபரை முடக்கி ரிஸ்க் எடுப்பதையோ அல்லது வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதையோ தடுத்து விடுகிறது. தோல்வி பயம் உள்ள நபர்கள் செயலை செய்யாமல் விட்டு வளர்ச்சி அடையாமல் போய்விடுவார்கள். மேலும் தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்வதன் அனுபவ பாடத்தையும் இழக்கிறார்கள். சுய சந்தேகம், எதிர்மறை சிந்தனையும் தன்னம்பிக்கை இல்லாமையும் தன்னுடைய திறன்களை தொடர்ந்து சந்தேகிப்பதும் வாய்ப்புகளை தவற விடுவதற்கு வழிவகுக்கிறது. அடுத்ததா நாம பார்க்க போறது கவனச்சிதறல்கள். சமூக ஊடகங்களின் அதிகப்படியான பயன்பாடு அல்லது தேவையில்லாத கவனச்சிதறல்கள் முக்கியமான இலக்குகளில் இருந்து ஒரு மனிதனின் கவனத்தை திசை திருப்புகின்றன. இதனால் உற்பத்தி திறனை குறைத்து முன்னேற்றத்தையும் தடுத்து விடுகிறது. வரையறுக்கப்படாத இலக்குகள். தெளிவான மற்றும் குறிப்பிட்ட குறிக்கோள்கள் இல்லாமல் வெற்றிக்கான திசையும் செல்லும் பாதையும் புரிபடாது. தெளிவற்ற குறிக்கோள் குழப்பத்திற்கும் வீண் முயற்சிக்கும் வழிவகுக்கும். இதுதான் அர்த்தமுள்ள விளைவுகளை அடைய மிக கடினமாகிவிடும். ஆரோக்கியத்தை புறக்கணித்தல். போதிய தூக்கமின்மை, மோசமான உணவு முறை, உடற்பயிற்சி இன்மை போன்ற மோசமான சுகாதார பழக்க வழக்கங்கள் உடல் மற்றும் மன ஆற்றல் மட்டங்களை குறைக்கின்றன. இவை ஒருவருடைய செயல்திறனை அதிகமாக பாதிக்கின்றன.
பொறுப்புகளை தட்டி கழித்தல். பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் தட்டி கழிக்கும் நபர்களால் ஒருபோதும் இலக்கை அடையவே முடியாது. சவால்களை சமாளிப்பதற்கும் உத்திகளை மாற்றி அமைப்பதற்கும் தனிப்பட்ட பொறுப்பு மிக முக்கியம். அப்டேட் செய்து கொள்ளாதது. கால மாற்றத்திற்கு ஏற்ப ஒருவர் தன்னை அப்டேட் செய்து கொள்ளாமல் பழமைவாதியாக இருந்தால் அவரால் இலக்குகளை அடைய முடியாது. புதிய தொழில்நுட்ப அறிவு, புதிய உத்திகள் போன்றவற்றை கற்று தேர வேண்டும், அவற்றை உபயோகப்படுத்த வேண்டும். போதுமான ஓய்வெடுக்காமல் இருத்தல். இலக்குகளை நோக்கி எப்போதும் ஓடிக்கொண்டு ஓய்வெடுக்காமல் இருக்கும் நபர்கள் புத்துணர்ச்சியை இழந்து இலக்குகளை அடைவதில் தாமதத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். எனவே இந்த 10 பழக்க வழக்கங்களையும் ஒரு மனிதன் மாற்றிக்கொண்டால் அவர் தனது வாழ்வில் இலக்கை அடைவது உறுதி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.